தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோசனம். எந்த கோயிலாக இருந்தாலுமே நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கோபுரத்தை கையெடுத்து இப்படி கும்பிட்டுட்டு போங்க. அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம் இருக்கு இல்லையா, அந்த கலசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் குடிக்கொண்டு இருப்பாருங்க. அதனால தான் ஒரு அர்ச்சகர் வந்து அர்ச்சனை பண்ணும்போது மணி அடித்து அர்ச்சனை பண்ணுவாருங்க. உங்கள் நாமத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. கலசத்தில் இருக்கிற கடவுள் இறங்கி வருவாருங்க. இப்போ வீட்டுக்கு ஒரு காலிங் பெல் வைக்கிறோமில்ல, இப்போ அழுத்தும் போது உள்ளேருந்து ஆள் வராங்களே, அது போல தாங்க இதுவும். கோயில் நுழைவாயில் பார்ப்பீங்க, ஒரு வாசப்படி மாதிரி கல் பெருசாக இருக்குங்க. அது தொட்டு கும்பிட்டுட்டு போவாங்க. இதனுடைய தத்துவம் தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாயில் படிக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுருப்பாங்க. என்ட்ரன்ஸ் நுழைவாயில். கோயில் நுழைவாயில் மட்டுமல்ல, நமது வீட்டில் உள்ள நுழைவாயிலும் படியினை மிதிக்காமல் மிதிக்கக்கூடாதுங்க. வாசப்படி வருது அந்த இதில் க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை மாதிரி இருக்கும் இல்லையா, நிலவு மெரிக்காமல் தாண்டி போய்க்கலாங்க. வியாழக்கிழமை நாட்கள்லையோ வெள்ளிக்கிழமை நாட்கள்லையோ இந்த வாசப்படி ஃபுல்லாக வந்து மஞ்சள் தடவணுங்க. மஞ்சள் தடவி அதுக்கு பொட்டு வைங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அறுத்துங்க, கனி ஒன்று அறுக்கணுங்க. ஒன்றில் சிகப்பு தடவுங்க, ஒன்று வந்து மஞ்சள் தடவி இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வச்சு போடுங்க. நமது வீட்டில் அந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க, மெரிக்காமல் போய்க்கோணுங்க. வாயில் படியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகங்க. அந்த இடத்துல அந்த அம்மா இருக்குது அப்படின்றதுனால தான் அந்த மெரிக்காமல் போகணும்னு சொல்கிறதுக்கு காரணம். துவார மகாலட்சுமி என்று சொல்ல சொல்வார்கள். வாயில் படி அமைக்கும்போது அதற்கு கீழே தங்கம், வெள்ளி முதலான பஞ்சலோகங்கள், ஐந்து உலோகங்களையும் நவதானியங்களையும் பிரதிஷ்டை செய்து ஒருத்தர் வீடு கட்டும்போது இந்த மாதிரி பண்ணுவாங்க. பவளம் உள்ளிட்ட நவரத்னங்களையும் வைத்து அதன் மீது வாயில் படியை நிறுத்துவார்கள். வெள்ளிக்கிழமையில் நம் வீட்டு பெண்கள் வாயில் படிக்கு மஞ்சள் பூசி குங்குமம் போட்டு வச்சுக்கோணுங்க. வாயில் படியில் விளக்கேற்றுவது விசேஷமாகும். மாலை அணிவித்து அல்லது புஷ்பங்கள் இட்டு மகாலட்சுமியை வாயில் படியில் வாசம் செய்கிறாள் என்ற நம்பிக்கையில்தான் அதனால தான் நம்மவர்கள் கோயில் கட்டும்போது அனைத்து இடங்களிலும் வாயில் படியினை மிதிக்காமல் தாண்டி செல்கின்றனர். அந்த வாயில் படியில் மகாலட்சுமி இருக்கா, குடிக்கொண்டு இருக்கா, அவளை கால் படாமல் போய்க்கோணும் அப்படின்னு தாண்டி போகிறதுக்கு இதுதாங்க காரணம். வீட்டு வாட்ச்படி ஆகட்டுங்க, கோயில் வாட்ச்படி ஆகட்டுங்க, மிதிக்காமல் தாண்டி போட்டு போவாங்க. ஸோ வாழ்க்கை நல்லாயிருக்கும். முடிஞ்சால் தொட்டு கும்பிட்டு கண்ணில் ஒத்தி போட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.